Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிடி இருக்காரு. பிடி வணக்கம்.
வணக்கம்.
புன்னகையோடு இருக்கும் போதே தெரியும் நீங்க ஒரு பெரிய RR கண்ணின்னு எனக்கு தெரியும். அதனால தான் நீங்கள் நம்ம இந்த வீடியோ பேசலானே நான் முடிவெடுத்தேன். நேற்று உங்கள் டீம் வந்து ருத்ர தாண்டவம் ஆடி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 மேட்ச் தோற்று 6வது மேட்ச் சூரியவன்ஷியால மீண்டு எழுந்துள்ளது Rajasthan Royals. எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த மூமெண்ட்டை நீங்க?
ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு இந்த சீசனில் நடந்த ஒரே பாசிட்டிவான விஷயம் இது மட்டும்தான். சங்ககாரா வந்து கோச்சாக வந்து டேரக்டர் ஆனதுக்கப்புறம் அந்த கோச் இடத்துக்கு வந்து Rahul Dravid வந்தார். பொதுவாக டிராவிட்டுக்கும் IPL க்குமான அந்த உறவு இருக்குல்ல, அது ரொம்ப ஒஸ்ட்டாகவே இருக்கும். அவர் எப்பப்பெல்லாம் RR வந்திருக்காரோ அப்போல்லாம் வந்து ஒரு மாதிரி பதட்டமான நிலைமையாக இருக்கும். என்னடா இது, பக்கத்தில் போய் ஜெயிக்கிறாங்க, தோக்குற, பக்கத்தில் போய் தோக்குறாங்க. அது வந்து இப்போ மட்டும் இல்லை, அவர் RR கேப்டனாக இருந்தப்பையும் சரி, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் மென்டாராக இருந்தார் அப்பையும் சரி, ஏதோ ஒன்று டீமுக்கு செட்டே ஆகாது. Dravid வந்தார், சாம்சன் இன்ஜுரின்ட்டு போய் வெளியே போனார், ரியான் பராக்ட கேப்டன் கொடுத்தாங்க, எதுவுமே விளங்கலை. ஆர்ச்சர் எடுத்தாங்க, விளங்காம போச்சு. துருவஜுரையில் 14 கோடி ரிட்டர்ன் பண்ணாங்க, ஒன்றும் எதுவுமே உலங்கவே இல்லை. IPL ஆக்ஷனில் சூரியவம்சி அப்படின்ற பேர் வந்து, vaibhav suryavanshi அப்படின்ற பேர் வந்து வந்தப்ப வந்து ரெண்டு டீம் வந்து ஆக்சுவலாக போட்டி போட்டாங்க.
ம் சூரியவன்ஷி, ஆமா.
ஒன்று பஞ்சாப், மும்பை இந்தியன்ஸ் எல்லாமே இது பண்ணாங்க.
இன்னொன்னு
அந்த பையனோட பேசிக் ப்ரைஸ் வந்து 35 லட்சம் தான். 35 லட்சத்துக்கு இந்த பையனை எதுக்கு இவங்க அப்படியே ஏற்றிக்கிட்டே போகிறாங்களே அப்படின்னு பார்க்குறப்ப 1 கோடி வரைக்கும் போயிட்டாப்ப அந்த பையன். 1 கோடி அளவுக்கு போட்டி போட்டு வாங்குறாங்க. ஆனால் நம்மால் தூக்கிக்கிட்டே இருக்கிறாப்புல Dravid. நானும் RR ஃபேன்றப்ப, டேய் நம்மகிட்ட பவுலிங் இல்லை, பவுலிங் யாரையாச்சும் வாங்குங்க, நம்மளுக்கு ஃபினிஷர் வந்து ஹெட்மேயர் போட்டு தான் இருக்காரு, அந்த இடத்துக்கு யாரையாச்சும் வாங்குங்க, எதுக்கே அப்படி வாங்குறீங்க அப்படின்ட்டு அந்த பையனை வாங்கினாங்க.
எதுக்கு இந்த சின்ன பையனுக்கு போட்டி போடுறீங்க?
வாங்கினதுக்கு அப்புறம் தான் எல்லாம் பிரேக்கிங்லாம் இது IPL ரொம்ப கம்மியான வயசுல இவ செலக்ட் ஆன பையன் தான் இந்த வைபவ் தான் அப்படின்ட்டு நியூஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு.
ஆமா,
நம்மளும் அதை பற்றி ஒரு நியூஸ் போட்டோம், யார் அந்த சூரியவம்சின்னு. அதுக்கப்புறம் அந்த பையனோட ரெக்கார்டு எடுத்து படிக்கிறப்ப அவ்வளோ இம்ப்ரெசிவாலாம் இல்லை. ஒரு ரொம்ப சின்ன வயசுல அண்டர் 19 ஆடி இருக்கிறாப்புல, ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு 58 பால்ல ஒரு செஞ்சுரி, இதெல்லாம் பார்க்குறப்ப சரி அந்த பையன் கொஞ்சம் டேலண்டான பையனாக இருப்பான் போல அப்படின்னு தான் இருந்தோம். அந்த பையனை கண்டிப்பாக அந்த IPL இறக்க மாட்டாங்க, ஏன்னா ஓப்பனிங் ஸ்லாட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால் இருக்கிறாரு, சரி டீம் வந்து அப்படியே செட் ஆயிரும் அப்படின்னு தான் நினச்சோம். vaibhav suryavanshi இறக்கவே மாட்டாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தப்ப திடீர்னு சாம்சனுக்கு இன்ஜுரி ஆகுது, அந்த மேட்ச் வந்து இறக்குற அந்த பையன் வந்து இறங்குறான். ஃபர்ஸ்ட் மேட்ச்சே இவர் ஃபர்ஸ்ட் பாலே 6, அது இந்த பக்கம் லாங்கன் நடிப்பாப்ல.
மொத பாலே 6 ஷர்துல் தாகூர். ஷர்துல் தாகூர் பால் என்னப்பா இது, மொத பாலே 6.
எனக்கு வந்து ஆக்சுவலாக அந்த பையன்கிட்ட பார்த்த வரைக்கும் அந்த இது ஆக்சுவலாக இதை சொன்னது சச்சின் டெண்டுல்கரோட ட்விட்டர்.
ம் ம்
அந்த பேட் ஸ்விங்கு, பாலை முன்னாடியே வந்து ப்ரிடிக்ட் பண்ணது, அதுக்கப்புறம் ஃபியர்லெஸ் அப்ரோச், இது மூணு வந்து சச்சின் டெண்டுல்கர் வந்து போட்டிருக்காப்ல.
இளங்கன்று பயம் அறியாதுங்கிற கதை தான். ம்
பயமறியாத இருக்கட்டும். ஐயோ யா, அது எப்படி சொல்றதுன்னா, அந்த படத்துல ஒரு டைலாக் வரும்ல, நம்ம அண்ணனுக்கு ஒன்றும் ஆகலையே, அடிச்சதே அண்ணன், அடி வாங்கினதே அண்ணன் தான், அது மாதிரி.
அண்ணனை தாண்டா, அண்ணன் தாண்டா அப்படின்னு. ஏன்னா இஷாந்த் சர்மா.
டெஸ்ட்ல வந்து நல்ல லென்த்ல பயங்கரமா போடக்கூடிய பிளேயர் இஷாந்த் சர்மா.
இஷாந்த் சர்மா.
இந்த IPL ல பர்பிள் கேப் ரேஸ்ல இருக்கிறது பிரசித் கிருஷ்ணா.
ஆமா.
T20னாலே ரஷீத் கான் போட ஒரு நாளே அடிக்கிறவங்க கூட கொஞ்சம் தட்டி ஆடிடுவோம் அப்படின்னா அவரையும் அடிக்கிறாப்ல. அதுவும் ரஷீத் கானை வந்து இப்படி முட்டி போட்டு ஒன்று அடிப்பாப்ல அந்த ஷாட். யாரா நீ?
பயங்கரமா இருக்கும். பேட் ஸ்விங்கும் பயங்கரமா இருக்கும். அந்த ஃபிளெக்சிபிள், அந்த வயசுக்கான ஃபிளெக்சிபிள் அது.
நான் நினைச்சேன், அதாவது பொதுவாக வந்து ஒரு பிளேயருக்கு வந்து நீங்க வந்து ஃபாஸ்ட் பவுலிங் வந்து அந்த அளவுக்கு அக்ரெசிவ் ஆடுறீங்க அப்படின்னா ஸ்பின்னுக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம்.
ஏதோ ஒன்றில் தான் எல்லா பிளேயருமே வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
எங்கிட்டு போட்டாலும் அடிக்கிறாயா, அடிக்கிறான்.
இந்த பையன் யாரை எல்லாத்தையும் அடிக்கிறான்.
யாரா நீ? நான் பவுலர், உன்னை அடிப்பண்டா.
இந்த IPL ல பெஸ்ட் பவுலிங் அட்டாக் இருக்கக்கூடிய டீம் வந்து GT.
ம். ஆமா.
முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, ரஷீத் கானு, சாய் கிஷோர், வாஷிங்டன் சுந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பவுலிங் யூனிட்டே இருக்கு.
ரஷீத் கானு, சுந்தர்,
ஆப்போசிட்ல இருந்தெல்லாம் மேட்ச்ல ஆசிஸ் நேகரா வந்து டேய் எனக்கு ஒரு ஓவர் கொடுங்கடா, நான் அந்த பையன் விக்கெட் எடுத்து காமிக்கிறேன் அப்படின்னு ஒரு வரலாறுகள் வந்து எப்பயுமே படைக்கப்படும்.
நானாச்சும் ஒரு விக்கெட் எடுக்கிறேன்ப்பா அப்படின்னு.
அந்த வரலாறு வந்து அடுத்து யாராவது வந்து கிராக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நேற்று அந்த பையன் பண்ண அந்த ஒரு அடித்த ஷாட்ல இருந்து அவன் பண்ண ரெக்கார்டு வரைக்கும் எல்லாமே வந்து இதுக்கப்புறம் இப்படி ஒரு ரெக்கார்டு வந்து முறியடிக்கப்படுமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி வந்துருச்சு.
முக்கியமான விஷயம் அந்த வயசு.
வயசு தாண்டி நீங்க இப்போ ஒரு பயமே இல்லைல்ல, ஒரு நர்வஸ்னஸ் இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் செஞ்சுரி அடிச்சதுக்கப்புறம் நல்லா நினைச்சேன் எப்படியும் ஜம்ப் பண்ணி குதிப்பா அப்படி விராட் கோலிக்கோட பாதி ஒரு அக்ரஷன் கூட அந்த செலிப்ரேஷன் இருக்குன்னு நினைச்சேன். அப்படியே ஒண்ணுமே இல்லை. எடுத்த இது பண்ணா பின்னாடி தன்னோட பேரை காட்டிட்டு உண்மையுமே இந்த IPL நேற்று நடந்த மேட்ச் மட்டும் கிட்டத்தட்ட அந்த பையன் ஒரு 11 சிக்ஸ் அடிச்சான். 93 ரன்னு வந்து சிக்ஸ்லேயே 11 சிக்ஸ்லேயே வந்துச்சு.
ஆமா.
என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி தெரியல. ஒரு புயல் அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருந்துச்சு. அங்கெல்லாம் அந்த பக்கம் GT பார்த்தீங்கன்னா பட்லர் வந்து நல்லா ஃபார்ம்ல இருந்தாப்புல அந்த மேட்ச் நல்லா ஆடினா. பட்லர் கீப்பிங் நிற்கிறாரு, கேப்பிங் அது ஜெய்சாலோட கேட்ச் தான் விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
கேட்ச் விட்டாரு. கேட்ச் விட்டாரு.
பின்னாடி வந்து ஒரு கீப்பிங் நிற்கிறப்ப ஒரு பார்க்குற ஒவ்வொரு ஷாட்டும் வந்து அடிச்சுட்டு அவன் அடிச்சுட்டு அந்த பையன் அடிக்கிறப்ப பட்லர் பின்னாடி நின்று யோசிக்கிறாரு, யாரா அவன் எங்கிருந்து இதே அவன் எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா, எப்படி போட்டாலும் அடிக்கிறான்.
என்னடா திடீர்னு வந்து நிக்கிற அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆனால் அந்த பையனுக்கு ஓப்பனிங் மேட்ச்ல ஷார்ட் பால் ஒரு பிரச்சனை இருந்துச்சு.
இல்ல நீங்க ஆமா.
நேற்று GTல வந்து இவரோட ஒரு பால் மட்டும் இஷாந்த் சர்மான்னு நினைக்கிறேன், இஷாந்த் சர்மா சிராஜோ ஒரு ஷார்ட் பால் வந்து ஷார்ட் பால ஃபர்ஸ்ட் பால் தூக்கி அடிப்பாப்ல.
இல்ல இஷாந்த் சர்மாவோட அதுதான் ஷார்ட் பாலை தூக்கி தான் அடிச்சாரு. ஆமா ஆமா.
ஆனால் நீங்க தொடர்ந்து ஒரு ஷார்ட் பால் ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம் அந்த பையனுக்கு எகென்ஸ்டா. அது கொஞ்சம் அந்த பையனுக்கு பிரச்சனை இருக்கும் போல.
இல்ல யாக்கர்ஸே ட்ரை பண்ணல. பிரதீஷ் கிருஷ்ணா போட்டது தான் ஒரே யாக்கர்னு நான் நினைக்கிறேன்.
ம்
யாக்கர்ஸும் ட்ரை பண்ணவே இல்லை.
ம்
சூரியவன்ஷிக்கு எதிராக யாக்கர்ஸும் ட்ரை பண்ணல. ஆனா வாய்ப்பு அப்படின்னு கொடுத்ததை கரெக்டாக பயன்படுத்திக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ம் ம்
உங்களை இறக்கி விட்டு நீங்க வந்து ரெண்டு பேருமே லெஃப்ட் ஹேண்டர்ஸ்.
இல்லை அதான் ஒரு IPL மாதிரியான ஒரு பெரிய ப்ரெஷர் இருக்கக்கூடிய ஒரு கேமில் நீங்கள் இறங்குறீங்க, மொத்த கவனமும் உங்கள் மேலே தான் இருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ண போறீங்கன்ற கவனம் இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஒரு ஃபியர்லெஸ்ஸாக ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு 34 ரன், அதுக்கப்புறம் ஒரு 19 RCB against. ஆனால் அதுவும் நல்ல ஸ்டார்ட் தான், 2 சிக்ஸுக்காக ஒரு அடிச்சாப்ல.
ஆமா.
இந்த அந்த நேற்று மேட்ச் வந்து இந்த IPL இந்த இன்ன வரைக்கும் IPL அப்படின்னா நம்ம என்ன பேசுவோம், கிறிஸ்கெயிலோட 6, ஏபி டிவிலியர்ஸோட 360 ஷாட்டு, தோனியோட கேப்டன்சி, விக்கெட் கீப்பிங் அப்படின்னு ஒன்று பேசுவோம்ல.
3-6 ஷார்ட்ஸு.
இது எல்லாத்தையும் அப்படியே களைச்சி போட்ட மாதிரி IPL அப்படின்னாலே வைபவ் சூரியவம்சி அந்த மேட்ச் பார்த்தீங்களாப்பா, என்ன ஒரு மேட்ச், என்ன ஒரு அடி அப்படின்ற மாதிரி.
இல்லை ஆக்சுவலாக இப்போ இந்த IPL தான் நிறைய யங்ஸ்டர்ஸ் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ஒரு ஃபீலே கொடுக்குது.
இல்லை, எந்தெந்த டீம்லாம் வந்து ஸ்கவுட் பண்ணி அந்த பிளேயரை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அந்த பிளேயரை வளர்க்குறாங்களோ அந்த டீம்லாம் நல்லா சக்ஸஸ் ரேட் கொடுத்துருக்கு.
ம். ஆமா.
இது எப்பயுமே வந்து மும்பை இந்தியன்ஸ் பண்ணுவாங்க. ஆர்ஆரை பொறுத்த வரைக்குமே நான் ஆர்ஆரோட ஃபேனாக இருந்து நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், நீங்கள் வந்து சஞ்சு சாம்சன் ஆகட்டும், ஜெய்ஸ்வால் ஆகட்டும், ரியான் பராக் ஆகட்டும், 2019 இல்லை.
சஞ்சு சாம்சன், அப்புறம் ரியான் பராக்லாம் ஒரு 4 வருஷம் ஃபார்ம் எடுத்தாங்க.
ஆனால் இன்னைக்கு அந்த அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் வந்து பராக் வந்து ஆட்டிடியூடாக, ரொம்ப ஆட்டிடியூடாக நடந்துக்கிறாரு, ரொம்ப அசால்ட்டாக கேட்ச் பிடிக்கிறாரு, அவரை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
ஆமா.
ஆனால் நீங்கள் ஒரு 3 டவுனில் வந்து ஒரு ஃபோர்த்தில் இறங்குறாரு, அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுறாரு. எப்பயுமே வந்து அந்த அந்த மொமெண்டம் வந்து எப்பயுமே ஆர்ஆர் பக்கம் இருக்குது. அந்த ரியான் பராக்குக்கு அப்புறம் வரவங்க வந்து அடிக்க மாட்டாங்க கூடிய அவங்களுக்கு எப்பயுமே அந்த ஃபர்ஸ்ட் 3 இது வந்து நல்லாவே இருந்திருக்கு ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும். ரியான் பராக்கு அவங்க வந்து வளர்த்துக்கிட்டே இருந்தப்ப அவங்க வந்து அதை பாதுகாத்துட்டே என்னப்பா ரியான் பராக்கை விட்டு தான் தொலைங்களே, வேற யாரோ நல்ல பிளேயர் தான் எடுங்களேன்றப்ப ஆர்ஆர் வந்து நம்புனாங்க ரியான் பராக்கை.
தக்க வச்சுக்கிட்டே இருந்தாங்க.
அதே மாதிரி ஜெய்ஸ்வாலோட ஃபர்ஸ்ட் சீசன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 3 மேட்ச் 10 ரன் கூட தாங்கல ஜெய்ஸ்வால்.
இல்ல அதே மாதிரிதான்.
சிஎஸ்கேவோட தான் அவர் டெபியூ பண்ணுறாரு.
ஆமா, ஆமா.
அந்த பேட்ச் வந்து என்ன லாபம் இருக்குது, ஷார்ட் பால் போடுவாங்க, அடிப்பார், தோனி வந்து விக்கெட் கீப்பிங்ல அவருக்கு வந்து கேட்ச் விழும் ஜெய்ஸ்வாலுக்கு.
ஆமா.
ஸோ ஜெய்ஸ்வால் எப்பயுமே வந்து ஏன் ஜெய்ஸ்வால் இவ்வளோ நம்புனாங்க, ரொம்ப சின்ன வயசுல ரொம்ப ப்ரெஷர் ஆகிறாரு அப்படின்னு. ஆனால் நேற்று மேட்ச்ல வைபவ் சூர்யவன்சிக்கு இவர் மென்டார் பண்ணிட்டு இருக்காரு ஜெய்ஸ்வால் போயிட்டு, தம்பி பாசிட்டிவா ஆடு, நான் இருக்கேன், பொறுமையா அடிக்கல, 210 ரன்னு நம்மளுக்கு பொறுமையா இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து கொடுக்க பாக்குறப்ப ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா. இந்த பதட்டப்படாத பதட்டப்படாத அவ்வளவுதான்.
எந்தெந்த டீம்லாம் வந்து யங்ஸ்டரை வந்து
இல்ல ஒரு விதத்துல பார்க்கும்போது லெஃப்ட் ஹேண்ட் ஷேவாக் மாதிரி இருந்தாரு. ஷேவாக் தான் வந்து சச்சின் சொல்றதை கேட்காம அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. இவரும் அதே மாதிரி மென்டர் என்னதான் மென்டர் பண்ணாலும் அவர் ஒவ்வொரு ஷாட்டையும் எனக்கான ஷாட் அப்படின்னு நினைச்சு ஆடுறாரு.
இல்லை ஒரு பால் சிங்கிள் ஆடிட்டார் அப்படின்னாலே அடுத்த பெரிய ஷாட்டுக்கு போறாரு.
ஆமா.
அது வந்து இப்போ சிஎஸ்கே மாதிரியான டீமுக்கு வந்து நீங்கள் வந்து ஷாட்டுக்கே போக மாட்டீங்க, ஒரு பிளேயர்கிட்ட வந்து உங்களுக்கு இன்டென்ஷனே இல்லை அப்படின்றதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அந்த பையன் வந்து யார் போட்டாலும் அடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு மைண்ட் செட் ஃபிக்ஸ் ஆகிட்டு நான் அடிக்க தான் போக போகிறேன், நான் விக்கெட் விழுந்தாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை அப்படின்ற அந்த அப்ரோச் வந்து கொடுத்ததுக்கு நீங்கள் வந்து அந்த டீமோட மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு இது கொடுத்தாகணும். அந்த என்வரான்மெண்டல் அப்படி இருந்தால் தான் வந்து நீங்கள் இப்படி ஒரு அவுட்புட்டை வந்து கொடுக்க முடியும்.
கிரெடிட் கொடுத்தாகணும். ஆமா.
ஸோ ராகுல் டிராவிட்டுக்கு பொறுத்தவரைக்கும் நான் சொன்ன மாதிரி இந்த IPL ஆர்ஆருக்கு உருப்படியாக நடந்த ஒரே ஒரு விஷயம் வந்து சூரியவம்சியோட இந்த 100 தான், சூரியவம்சியோட இந்த 100 தான். இதுக்கப்புறம் அவர் வந்து கன்சிஸ்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாரா பண்ணலையா அப்படின்றதெல்லாம் வேற ஒரு விஷயம். நீங்கள் ஒரு யங்ஸ்டரை எடுத்து நீங்கள் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வர்றீங்க, அதை வந்து அந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்தி அதை ப்ரூவ் பண்ணி காமிச்சு ஒரு மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு, அவ்வளோதான்.
ஆமா.
நீங்கள் வந்து 210 ரன்னு நாளாக டார்கெட் பார்க்குறப்ப எப்படியும் தோத்துருவாங்க, சரி ஓகே ஜிடிக்கு இன்னொரு பாயிண்ட் போல ஜெய்ப்பூரில் அப்படின்னு நினச்சேன்.
முடிஞ்சு போச்சு போங்க அப்படிங்கிற மாதிரியா இருந்துச்சு. ஹோம் கிரவுண்டு வேற. ஆனா அதோட ரெக்கார்டு வந்து செகண்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்க தான் நிறைய ஜெயிச்சிருக்காங்க.
210 ரன் இருந்திருக்கு. ஆனால் ஆர்ஆரோட இதில் நீங்கள் 200 ரன்லாம் நீங்கள் எப்போ சேஸ் பண்ணீங்க?
ஆமா.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சேஸ் பண்ணீங்க. பஞ்சாப்க்கு எதிராக
ஒன்ஸ் அப்பான் அ டைம்.
அப்போ பட்லர் வேற இருந்தார்.
ஆமா.
பட்லர் இப்போ ஆப்போசிட் டீம்ல இருக்காரு. நீங்கள் சாம்சன் இல்லை, நீங்கள் வந்து உங்களுக்கு ஹெட்மேயர்லாம் எதுக்கு இருக்கிறாருன்னே தெரியாத மாதிரி இருக்காரு.
ஜூரலை நம்பவும் முடியாது.
அப்படின்றப்ப நான் எதிர்பார்க்கல. இந்த பையன் ஒரு 2-3 சிக்ஸ் அடிச்சதுக்கப்புறம் எனக்கு பவர் பிளேல முடியறக்குள்ள ஒரு 87 ரன்னோ கிட்டத்தட்ட வந்திருந்தாங்க.
ம்.
அப்போவே முடியும் ஏதோ அந்த மேட்ச் உயிர்
இல்ல அவர் மொத 3 அவர் ஃபேஸ் பண்ண 21 ரன்னும் 3 சிக்ஸ். அதுல அவர் ஃபர்ஸ்ட் 3 சிக்ஸ் அடிச்சு என்னடா 4 வரல 6 மட்டும் வந்திருக்கு அப்படின்னு ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமாம். எனக்கு பிரசித் கிருஷ்ணா வந்து இந்த சைடில் வந்து ஒரு லைன் தட்டிட்டு ஓடுவார்.
ஆமா
ஒரு மாதிரி ஸ்டைலாக அந்த இது ஜெயவர்தனி ஆடுற ஷாட் இது. பால் வந்துச்சுன்னா அப்படியே சைடில் கீப்பருக்கு இந்த பக்கம் தட்டி விட்டு போடுறதுன்னு அந்த ஷாட்லாம் வந்து ரொம்ப அழகாக ஆடினதை பார்த்தப்ப அந்த பையன்ட்டு ஏதோ இருக்கு அப்படின்னு
சரி, நான் இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்க என்ன 14 வயசுல பண்ணீங்க?
தெரியலையே.
இல்ல இதை தான் வந்து சூரியவன்ஷி வந்து செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருமே கேட்ட விஷயம், 14 வயசுல நாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம், இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு அந்த அந்த ஒரு கம்பேரிசன் இருக்குல்ல, எல்லாரையும் யோசிக்க வைக்குது.
இல்லை, நான் அப்போல்லாம் கிரிக்கெட்
என்னன்னா அடுத்த ஜென்ரேஷன் உள்ள பேரண்ட்ஸ் யோசிக்க பேசாம நம்ம பிள்ளையும் கொண்டு போய் கிரிக்கெட் கிரவுண்ட்ல இறக்கி விட்டுருவோம்.
இல்லை, இது வந்து ஆக்சுவலாக ஒரு இந்த IPL ல 14 வயசுல செலக்ட் ஆனப்பவே நிறையா கிரிக்கெட் மென்டார்ஸ் வந்து இல்லை கோச்சஸ் வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து, நீங்கள் இது மாதிரி குழந்தைங்க வந்து ப்ரெஷர் பண்ணாதீங்க.
ம்
இப்போ வைபவ் சூர்யவன்சியை பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் நீ என்ன பண்ணுற, படிச்சுட்டு இருக்கேன், வா பேட் எடு, போய் எடு, 4 சிக்ஸ் அடி, ஏன் சிக்ஸ் அடிக்க மாட்டேன்ற அப்படின்னு.
ம் பேட்டட் போ போ.
அதாவது இந்த காலத்தில் இப்போ வளர பசங்க எல்லாமே வந்து IPL அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை வந்து இது பண்ணி தான் வந்து வளர்த்தெடுக்கப்படுறாங்க.
இந்தியன் டீம்லாம் செகண்டரி ஆயிடுச்சு, IPL ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி.
செகண்டரி ஆயிடுச்சு. ஆமாம், நீங்கள் ஜெய்ஸ்வால் இந்த சீசனில் ஃபர்ஸ்ட் ஒரு 3 மேட்ச் ஆடாத இருந்தப்பவே வந்து நிறைய கிரிட்டிசிசம் வந்துச்சு. என்ன சொன்னாங்கன்னா, ஜெய்ஸ்வாலுக்கு வந்து அந்த ஹங்கர் தீர்ந்துருச்சு, ரன் மேல இருக்கக்கூடிய ஹங்கர் வந்து தீர்ந்துருச்சு அப்படின்லாம் விமர்சனம் முன் வச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த பதில் வந்து இது ஃபார்முக்கு வந்துட்டாரு.
கடைசி 5 மேட்ச் பயங்கரமா விட்டாரு. போன மேட்ச் தான் வந்து அவரோட ஆஃப் செஞ்சுரி மிஸ் பண்ணிட்டாரு.
இப்போ இவர் முன்னாடி இருக்கக்கூடிய சூரியவம்சிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால் என்னன்னா, நீங்கள் வந்து இதை கன்சிஸ்டாக நீங்கள் எத்தனை மேட்ச் வந்து ஆட போறீங்க, அட்லீஸ்ட் நீங்கள் வந்து செஞ்சுரி அப்படின்ற மாதிரி லெவலுக்கு போகாமல் 30+ அது மாதிரி நீங்கள் அடிச்சுட்டே வர்றது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் மேட்ச் உங்கள் மேலே நீங்கள் ஒரு பெரிய ஒரு இமாலய ரன் ஒரு சாதனையை தொட்டுட்டீங்க. அந்த சாதனையை தொட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு ஒன்று இருக்குது. இதுதான் வந்து வெஸ்ட் இண்டீஸோட ஃபார்மர் லெஜெண்ட் வந்து இயான் பிஷப் வந்து ஒன்று சொல்கிறார், நீங்கள் வந்து சக்ஸஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும்.
ம்
ஆனால் சக்ஸஸ் கிடைச்சதுக்கப்புறம் அது வந்து நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு தோல்வி வரும். அந்த தோல்வியை வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணி மீண்டும் அதை எப்படி சக்ஸஸாக மாற்றுறீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். இது வந்து பிரையன் லாரா வந்து ரொம்ப நல்லா பண்ணுவார். சூரியவம்சி மாதிரியான ஆட்கள் வந்து பிரைன் லாராகிட்ட இந்த விஷயங்களை நீங்கள் வந்து கற்றுக்கணும். நீங்கள் அந்த பையனுக்கு டேலண்ட் இருக்கானா கண்டிப்பாக டேலண்ட் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு அவர் அடித்த ஷார்ட்டில் ஆகட்டும் அவ்வளோ கிளியராக இருந்துச்சு, ஒரு ஃபியர்லெஸ்ஸாக நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்றப்ப ஒரு டேலண்ட் இருக்குது. இந்த டேலண்ட்டை அந்த பையன் எப்படி அதை இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறான், RR நிர்வாகம் அதை எப்படி வந்து அதை வளர்த்தெடுக்குது, இதை சமூகமாக அதை எப்படி நம்ம பண்ணுறோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அந்த பையனோட வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படின்னாலே பீகாரில் ஒரு ஒரு கிராமத்துல இருந்து அந்த பையன் வந்து வரான்.
ம்
ஒரு விவசாயத்தோட பையன், விவசாயம் பண்ணுறவங்களோட பையன் தான் வந்து
ஆமா, இன்னொரு விஷயம், பீகார்ல இருந்து வரவங்களுக்கு பயங்கர பெரிய அளவு சப்போர்ட்டும் இருக்காது.
சப்போர்ட்லாம் இருக்காது. நீங்கள் ஈவன் நீங்கள் வந்து இது அசாம்ல இருந்து வரக்கூடியவங்களுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் RR பற்றி விமர்சனம் என்ன வைக்கிறாங்க, ரியான் பராக் வந்து அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, ரியான் பராக் அதிகம் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, தேவை இருக்குது.
அசாம்ல இருந்து வந்த ஒரே பிளேயரு
அசாமில் வடக்கு அந்த நார்த் ஜோன்ல இருந்து நீங்கள் கிரிக்கெட்லாம் அப்படிலாம் வரமாட்டாங்க. நீங்கள் வந்து கிரிக்கெட் அப்படின்னாலே நீங்கள் மும்பை லாபி தான்.
வர முடியாது.
நீங்கள் வந்து வான்கேடே மைதானத்தில் விளையாண்டு பழக்கப்பட்டவங்களுக்கு தான் இங்கே வந்து இங்கே அதிகப்படியான ஒரு லாபி இருக்குது.
ஆமா,
அது வந்து மாற்று கருத்தே இல்லை.
இல்ல அது அப்பையிலேருந்தே உண்டு.
அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அங்கேருந்து ஒரு பிளேயர் வராரு அப்படின்றப்ப அது வந்து அவங்களுக்கு அது தேவைப்படுது. அவங்களுக்கு வந்து ஃபேன் பேஸ் ரீதியாகவே நீங்கள் அதை வளர்த்தெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ பீகார்லேருந்து இந்த பையன் வரா அப்படின்றப்ப இந்த பையன் அந்த பையனோட கோச் சொல்கிறார், இவன் அந்த பையனை வந்து நான் வந்து ரஞ்சி டிராஃபியில் விளையாட வைக்கிறதுக்காக நான் ஏறாத படிக்கட்டுகளே இல்லை,
வெளி மாநிலங்களுக்கெல்லாம் ஆட வைக்கலான்னு கூட நான் நினைச்சேன்.
அதுக்கு நான் நிறையா ட்ரை பண்ணேன், ஆனால் எங்கேயுமே கிடைக்கல.
ஆமா ஆமா,
இந்த விஷயத்துல வந்து எல்லாருமே Rahul Dravid டுக்கு வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
thanks சொல்லணும். இல்ல Rahul Dravid
ஆனால் இந்த விஷயத்துக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அப்ரிஷியேட் பண்ண வந்து விவிஎஸ் லக்ஷ்மண் தான். விவிஎஸ் லக்ஷ்மண் தான் வந்து இந்த பையன் அண்டர் 19ல ஆஸ்திரேலியாக்கு தான் ஒரு 50 அடிக்கிறாப்புல. அடிச்ச உடனே வந்து உடனடியாக வந்து Rahul Dravid தான் வந்து ரெக்கமெண்ட் பண்றாரு. இன்னும் இந்த பையனோட பேட் ஸ்விங்கை பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. வெஸ்ட் இண்டியன் அந்த கரேபியன் ஸ்டைல் பேட்டிங் வந்து இந்த பையன்ட்ட இருக்கு.
இப்ப எந்த ஒரு இந்தியன் பேட்டருக்கும் அது மாதிரிலாம் பார்த்தது இல்ல.
நீங்க அப்படி வந்து Dravid கிட்ட போய் அதை சொல்றாரு. இதை சொன்னா Dravid வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். பட் Dravid என்ன பண்றாரு, இந்த பையனை வந்து எடுத்து நம்மளுக்கு என்ன யூஸ்ன்றதை யோசிக்காம ஏதோ டேலண்ட் இருக்கு அப்படின்றப்ப அவர் வந்து எடுக்கிறாங்க.
கன்சிடர் பண்ணியிருக்காரு ஸ்கவுட்டா.
ஆர்ஆரோட சிஇஓ கிட்ட வந்து சொல்றாரு, ஜாக் மெகார்னு பேர், அவர் பேர். அவர்கிட்ட வந்து சொல்றவங்கன்னா அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த பையனை வந்து ட்ரைனிங் கூப்பிடுறாங்க. ட்ரைனிங் கூட அந்த பையன் அப்பவும் வந்து போற 2 பால் பார்த்துருக்கான், 3ஆம் பால் வந்து 6 அடிக்க பார்த்துருக்கான். அவன் அந்த
அவனோட இன்டென்ட் அப்படிதான் இருந்திருக்கு.
அப்ரோச் வந்து ரொம்ப பிடிச்சிருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து நாக்பூர்ல வந்து ராஜஸ்தானோட ஒரு அகாடமி இருக்கு. அந்த அகாடமி போய் அனுப்பி அந்த பையனை அங்கே ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறாங்க தொடர்ந்து. இந்த சாம்சனுக்கு வந்து இன்ஜுரி ஆகலை அப்படின்னா வைபவ் இறங்கியிருப்பாரா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல.
டவுட்டு தான்.
ஆனால் கிடைச்ச ஒரு வாய்ப்பை ஒரு 3 மேட்ச்லேயே வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. இந்த IPL ல இந்த ஒரு செஞ்சுரி அப்படின்றது பல விஷயங்களை மாற்றி எழுத போது, பல வரலாறுகளை வந்து கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுற மாதிரியான ஷார்ட்ஸ் தான் வந்து இது எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் இந்த IPL ல நீங்கள் செஞ்சுரி அடிச்ச எல்லாருமே பாருங்களேன், இந்தியன்ஸ் தான்.
ஆமா,
நீங்கள் பிரியான்ஸ் ஆர்யாவாகட்டும், இஷான் கிஷான் ஆகட்டும், அபிஷேக் சர்மா ஆகட்டும், இப்போ இந்த பையன் வைபவ் வரைக்குமே இந்தியன் பிளேயர்ஸ் மேலே இன்வெஸ்ட் பண்ண
இல்ல இது வரைக்கும் அந்த IPL ல வந்து இது மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே இல்லை.
IPL அப்படின்னாலே ஃபாரின் பிளேயர் தான் வந்து அந்த ஆதிக்கம் இருக்கும் குறிப்பாக அப்படின்றத உடச்சு இந்தியன்ஸ், அதுவும் 4 பேர் லெஃப்ட் ஹேண்ட், இது எல்லாமே வந்து பார்க்குறப்ப கொஞ்சம் நல்லா இருக்குல்ல.
ஆஸ்திரேலியன்ஸும் வெஸ்ட் இந்தியன்ஸ் தான் நிறைய நல்லா ஆடுவாங்க. ஆமா,
IPL பார்க்குறப்ப டாப் ரன் ஸ்கோரில் சாய் சுதர்சன் இருக்கிறது அழகா இருக்கு, அழகா இருக்கு.
சாய் சுதர்ஷன் இருக்காரு,
இது மாதிரி பிரசித் கிருஷ்ணா பர்பிள் கேப்ல இருக்காரு. இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த IPL ன்றது ரிட்டையர் ஆகிட்டு T20ல ரிட்டையர் ஆகிட்டு இருக்கிறாரு.
விராட் கோலி இருக்காரு, ரைட்டு அவர் இருக்காருல்ல.
ஸோ IPL பொறுத்த வரைக்கும் ஒரு பிளேயரை, யங் பிளேயரை ஐடென்டிஃபை பண்ணி அந்த பிளேயரை வந்து ஸ்கவுட் பண்ணி அந்த பிளேயரை யூஸ் பண்ண வச்சு அந்த பிளேயரை இந்தியனுக்காக இந்திய டீமுக்காக ஜெர்சியை போட வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நோக்கி எல்லா நிர்வாகமும் இறங்கணும். குறிப்பாக சிஎஸ்கே மாதிரியான மேனேஜ்மெண்ட் வந்து
இல்ல நீங்க சிஎஸ்கேன்னு சொன்னோன்னா ஃப்ளமிங் சொன்னதுதான் ஞாபகம் வருது. ஃப்ளமிங் கூட சொன்னாரு, இந்த பசங்க ரொம்ப அவசரப்பட்டு எல்லா ஷாட்ஸையும் ஆட ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொன்னார். நேற்று நான் யோசிச்சேன், சூரியவன்சி விளையாடுறதெல்லாம் பார்த்தா ஃப்ளமிங் என்ன நினைப்பாரு, இருக்கிற சின்ன பையன்களுக்கு இனிமேல் வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா?
இல்லை, நீங்கள் அப்படி நீங்கள் அந்த ஒரு இதை நம்ம ஏற்றுக்கலாம். நீங்கள் வந்து சூர்யவன்சி மாதிரி எல்லா பாலும் அடிக்க போகிறோம்.
ம்
ஆனால் ஜெய்ஸ்வால் அதை பண்ணல.
ம்
ஜெய்ஸ்வாலுமே நேற்று மேட்ச்சில் 180 ஸ்ட்ரைட் ரேட்டில் விளையாண்ட ஒரு பிளேயர் தான். ஆனால் அது நம்மளுக்கு தெரியல, இந்த ஒரு புயலில் அந்த ஒரு மழை கனமழை வந்து நம்மளுக்கு தெரியல,
தெரியல. ஆனா அவரும் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாரு.
நல்லா விளையாண்டார். அப்போ நீங்கள் வந்து ஒரு அப்ரோச்சுன்றது T20க்கு வந்து மாறிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து IPL மட்டும் போய் குறை சொல்ல முடியாது. நீங்கள் பிக் பாஸ் லீக்ல எப்படி இருக்குது, ஃபர்ஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் பால்லேருந்து அடிக்க தான் போகிறாங்க. ஃபர்ஸ்ட் பால் அந்த மாதிரி தான் போகிறாங்க.
அங்கெல்லாம் இன்னும் கிரவுண்டை சுருக்கிடுவாங்க, பவுண்டரிஸ் சுருக்கிடுவாங்க, சிக்ஸஸ் ஃபோருக்கெல்லாம் ரொம்ப மதிப்பு
இது வந்து மாறிடுச்சு. நீங்கள் IPL அப்படின்னாலே அது வந்து பேட்ஸ்மேனோட ஆதிக்கம் அப்படின்றது மாறிடுச்சு. நம்ம என்னதான் பேசினாலுமே நீங்கள் எப்போ இம்பாக்ட் பிளேயர் ஒரு ரூல் கொண்டு வந்துட்டீங்களோ அப்பவே வந்து அது பேட்ஸ்மேனோட ஆதிக்கமாக தான் T20 IPL அப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கப்ப நீங்கள் ஒரு சூழலே அப்படி மாறுறப்ப, இல்லை நான் வந்து இந்த ஜோன்ல இருந்தால் யோசிப்பேன், நீ வந்து எல்லா பாலும் அடிக்க போகக்கூடாது அப்படின்லாம் வந்து பேசுறது அப்படின்றது அது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்னு தெரியல. எல்லா டீமும் அதுக்கு அடாப்ட் ஆயிட்டாங்கல்ல. நீ வந்து ஒரு பிளேயர் அடிக்க போகிறாங்க, இன்னொரு பிளேயர் வந்து ஆப்போசிட்ல இருந்து ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி ஆங்கர் ரோல் ப்ளே பண்ண தானே செய்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து ஸ்டீவன் ஃபிளமிங் மாதிரியான ஒரு லெஜண்ட் வந்து இதை சொல்றது எப்படி சரியா இருக்கும்னு தெரியல. நம்ம இப்போ மாத்திரையை இறக்குறோம்,
இல்லை. அவரோட கிரிக்கெட் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து அவர் அப்படி சொல்றாரு. ஏன்னா உடனே எல்லாருமே டக்கு டக்குன்னு அடிச்சு அவுட் ஆகாம கொஞ்சம் நிதானமாக ஆடுங்கிற ஒரு மனநிலையில சொல்லியிருக்கலாம்.
அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான். 300 இலக்கு அப்படின்னாங்க, 10வது இடத்துல இருக்கிறதா இலக்கு போல இருக்கு.
ஸ்டெயின் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இல்லை இல்லை அப்படி சொல்லாதீங்க, சிஎஸ்கே இப்போ 10வது இடத்துல இருக்கு. ஆக மொத்தம் நீங்கள் Dravid ஐ சொன்ன பிரவீன் தாம்பேங்கிற ஒருத்தர் வந்து 38 43 வயசு அப்போ எடுத்துட்டு வந்தார் Dravid.
43 வயது, 43 வயசு. ம்
Dravid நம்பிக்கை வைக்கிற எல்லா ஆட்களுமே நிலையா இருக்கிறாங்க. சஞ்சு சாம்சன் உட்பட நீங்கள் சொல்லலாம்.
ம் ம்
எல்லாரையுமே அந்த ஒரு ஃபார்மெட்டில் தான் Dravid அணுகிறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு இடத்துல வந்து திறமை இருக்கா, அவருக்கான வாய்ப்பு கொடுத்துட்றாங்க.
ம் ம் இல்லை, முக்கியமாக நான் IPL பார்த்த வரைக்கும் ரெண்டு வகை தான். ஒன்று வந்து அது பிஸ்னஸ் ரிலேட்டடாக பார்க்குறது.
ம்
இப்போ GT மாதிரியான டீம்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா GT, LSG, நான் GTயை நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன்னு பாருங்களேன்.
LSG ம்
நீங்கள் வந்து இப்போ தான் வந்து சாய் சுதர்சன், சாய் கிஷோர், ஷாருக் கான் மாதிரியான பிளேயர்ஸ் வந்து எடுக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு வாய்ப்புகள் கிடைச்சி, ஆனால் இந்தியன் டீமில் செலக்ட் ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு பிளேயர்ஸ் தான். நீங்கள் வந்து அந்த கமாடிட்டி எங்கேருந்து வருதுன்னே தெரியாமல் ஒரு பிளேயரை நீங்கள் எடுக்கிறது இருக்குல்ல, அது வந்து மும்பை பண்ணுவாங்க.
ம்
RR வந்து ரொம்ப நாளமாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அது அவங்களுக்கு சரியாக ஒரு சில விஷயங்கள் அது நெகட்டிவாக தான் போய் அமைஞ்சிருக்கு. அது நிறைய விஷயங்கள் சங்ககாராவுமே நீங்கள் ஜெய்ஸ்வால் வந்து ஃபார்ம் அவுட்ல இருந்த ஒரு சீசன்லாம் அவர் நல்லா ஆடலை அப்படின்றப்பமே தொடர்ந்து நம்பிக்கை கொடுத்தாரு வாய்ப்பு.
வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
அது வந்து பிளேயருக்கு ரொம்ப நீங்கள் முக்கியம். ஒரு 2 மேட்ச் 3 மேட்ச் ஆடல அப்படின்னா நீங்கள் பெஞ்சில் போய் தூக்கி உட்கார வைக்கிறீங்க அப்படின்றப்ப அந்த பிளேயரோட கான்ஃபிடன்ட் லெவல் வந்து நீங்கள் கம்மியாகும். அதுவும் யங்ஸ்டர்ஸ்க்குலாம் அது வந்து ரொம்பவே ஹர்ட் பண்ணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம டீமுக்கு நம்மளால எதுவுமே கான்ட்ரிபியூட் பண்ண முடியல, நம்மளோட ஃபார்ம் அவுட் தான் வந்து நம்ம டீம் வந்து இவ்வளோ லோவாக இருக்கிறது காரணம்னா நீங்கள் ஒரு பிளேயர் மைண்டில் வந்து உட்காந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அது வந்து உங்களுக்கு அது அவுட்புட்டாக சரியாக வராது நல்லா.
என்னோட
ஸோ Dravid டுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கணும். முக்கியமாக RR மேனேஜ்மெண்ட் இந்த ஃப்ரீடம் கொடுக்காம Dravid டால் பண்ணிட முடியாது, அங்கே டைரக்டராக இருக்கக்கூடிய சங்ககாராவால் இதை பண்ணிட முடியாது. நேற்றுலேருந்து கிரிக்கெட் உலகம் கொண்டாடக்கூடிய ஒரு பிளேயராக வந்து வைபவ் சூரியவம்சி மாறி இருக்கிறாரு. இப்போ இன்ஸ்டிடியூஷனலாக ஒரு ப்ரெஷர் வரும், அடுத்த மேட்ச் என்ன பண்ணுறாரு, பா அந்த பையனுக்கு லெக் சைடில் போட்டாதான்ப்பா அடிக்கிறாங்கப்பா, அந்த பையனுக்கு இந்த பக்கம் போட்டால் ஆடவே மாட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகும்ல.
யாக்கர் ஆமா
இதை எப்படி ஸ்மார்ட்டாக அந்த பையன் வந்து ஹேண்டில் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போக போறாரு, இந்தியன் சூப்பர் ஸ்டாராக வந்து வைபவ் சூரியவன்சி மாறுவாரா அப்படின்றது நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கலாம்.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆனால் இப்போ சிம்பிளாக ஒன்று தான், யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன்ற மாதிரி IPL 2025 என் பேர் எழுதி வச்சுக்கோங்க, ஓட்டேரி நரி பேரில் எழுதுன்ற மாதிரி என் பேர் எழுதுங்க அந்த IPL அப்படின்ற மாதிரி மாறி இருக்காப்புல.
நான் சொல்லலை, ஆரம்பத்துலேருந்து இறுதி வரைக்கும் நான் வந்து ஓப்பனிங் மட்டும்தான் கொடுத்தேன். RR கண்ணிங்கிறத அடித்து துவம்சம் பண்ணி என்னை பேசவே விடலை. இருந்தாலும் அற்புதமாக பேசி முடிச்சிருக்கீங்க. ஒரு RR ஃபேனாக நீங்கள் பெருமைப்பட வேண்டிய தருணம். என்ன பிளே ஆஃப் தான் போக முடியாது, பார்த்துக்கலாம் நெக்ஸ்ட் இயர்.
இல்லை இது ஆக்சுவலாக எப்படி சொல்லணும்னா, ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட்டு டெட்டுன்னு இருக்கும்ல, அது மாதிரி தான் இது.
வருத்தமாக தான் இருக்குது. ஆமாம், ஓகே,
பட் ஓகே, இந்த மாதிரி இது ஒரு ஹாப்பியான நியூஸ் தானே.
கண்டிப்பாக. நன்றி.